Ride till I can't no more.
I got the horses in the back. Horse stock is attached.
வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆசனம் அர்த்த சந்திராசனம். இது எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது இப்பொழுது நாம் பார்ப்போம். இப்பொழுது வலது காலை முன்னோக்கி எடுத்து கொண்டு வர வேண்டும். இடது காலை பின்னோக்கி எடுத்து செல்ல வேண்டும். இப்பொழுது இடது கால் மூட்டு தரையில் படும்படி வைத்து கொள்ள வேண்டும். இடது கால் விரல்கள் கீழே பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்பொழுது இரு கைகளையும் பக்கவாட்டில் உயர்த்த வேண்டும். ப கை பாதத்தை திருப்பி மேலே உயர்த்த வேண்டும். இப்பொழுது முதுகை பின்புறமாக வளைக்க வேண்டும். உச்ச நிலையில் பிறை சந்திரன் ஆசனம் போல் காட்சி அளிக்கிறது. மூச்சு சாதாரண நிலையில் இருக்க வேண்டும். இப்பொழுது மூச்சை விட்டவாறு நிமிர வேண்டும். கைகளை தளர்த்த வேண்டும். கால்களை உயர்த்த வேண்டும். கால்களை ஒன்று சேர்க்க வேண்டும். இந்த ஆசனம் செய்வதனால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறது என்று பார்த்தால், எலும்பு கூட்டமைப்பை முழுமையாக இழக்க வைக்கிறது. பெண்களின் உடல் உறுப்புகளான கரு முட்டைப்பை, கருப்பை மற்றும் சிறுநீர் பாதையை கோளாறுகள் ஏதேனும் இருந்தால் கோளாறை சரி செய்கிறது. கழுத்து மற்றும் மார்பு நல்ல விரிவை ஏற்படுத்துகிறது. சுவாச கோளாறை சரி செய்கிறது. தொண்டைப்பூண், இரும்பல், சளி போன்ற தொந்தரவிலிருந்து விடுதலை செய்கிறது.
இந்த ஆசனங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Please like, share, comment and don't forget to subscribe.